வடக்கு கிழக்கில் இராணுவ இராணுவத்தினரின் அத்துமீறலையும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்காகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஹெர்த்தால் எதிர்வரும் திங்கக்கிழமை அனைத்து தமிழர் தாயக பிரதேசங்களிலும் கடைபிடிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் தாயக பிரதேசத்தில் ராணுவத்தினரின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு நாங்கள் சொல்வதற்கு காரணம் தமிழக தாயக பிரதேசத்திலே எங்களுடைய நிலங்களிலே இராணுவம் பயிற்சிகையில் ஈடுபடுவது அவர்கள் எங்களுடைய சந்தைகளில் சந்தைகளுக்கு கொண்டு வந்து தங்களுடைய விளைபொருட்களை விற்கிறார்கள் அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த விளைபொருட்களை வாங்கி செல்கின்ற ஒரு பரிதாபமான நிலை தமிழ் மக்களிடத்தில் இருக்கிறது இதனால் தான் இராணுவம் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டுமென்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டிருக்கோம் தையிட்டியிலே அந்த விகாரை அமைவதற்கும் அந்த பகுதி ராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இரு இருந்தபடியால் தான் அந்த விகாரே அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது எங்களுடைய பிரதேசத்திலிருந்து ராணுவத்தினர் முட்டாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் தொடர்ச்சியான தொடர்ச்சியாக பௌத்த மயமாக்கல் பௌத்தர்களே இல்லாத இடங்களில் பௌத்த சின்னங்களை நிறுவுதல் இப்படியான வேலைகளை ராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் தான் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் இராணுவம் இங்கே இங்கிருந்து அகற்றப்பட்டால் அத்தகைய அத்தகைய செயற்பாடுகள் நிறுத்தப்படும் இதற்கு பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் எங்களுடைய பிரதேசத்திலும் வர்த்தக சங்கத்தினருடைய ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பானதொரு வேண்டுகோள் அண்மையில் முத்தையன்கட்டிலே கட்டிலே இராணுவத்தினரின் ராணுவத்திறனால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு இள இளைஞனின் மரணத்துக்கு நீதி கூறியும் வடக்கு கிழக்கில் ராணுவ பிரசன்னத்தை குறைக்க கோரியும் எதிர்வரும் திங்கக்கிழமை தமிழர் தாயக பிரதேசத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது அனைத்து பொதுமக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம் வர்த்தகர்கள் தங்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்களை அன்றைய தினம் மூடி எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்